Hi friends, welcome to Bhavani Gopi channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி என் தம்பியோட என்கேஜ்மெண்ட் வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதோட கல்யாண வேலைகள் இன்றைக்கி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்விடேஷன் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து கோவிலில் போய் பொங்கல் வச்சு சாமிக்கு ஒரு பூஜை போட்டு கல்யாண வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இனிமேல் நம்ம வீடியோஸில் நீங்கள் வந்து கல்யாண வ்லாக் தான் பார்க்க போகிறீங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது அப்படியே.
ஒரு வழியாக எங்கள் அத்தை, சித்தி எல்லாரையும் பிக்கப் பண்ணி கோவிலுக்கு வந்தாச்சு. கோவில் வந்து செம்ம வெயில் இன்றைக்கி. அடுப்பு பற்ற வச்சோன்னா புகையில வந்து கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி என் பொட்டு கூட கீழே விழுந்துருச்சு. இவங்க தான் என்னோடய பெரிய அத்தை, பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வெயிலில் தரையில் வந்து காலும் சுடுது, வெயில்லையும் நிற்க முடியல, புகை சுத்தம் கண்ணில் அப்படி அடிக்குது. எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் எல்லோரும் ஒரு ஒருத்தராக மாற்றி மாற்றி பொங்கல் வச்சிட்டோம். என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம தனியாக ஒரு ஆடி மாதம் நம்ம விசேஷ நாளில் போய் கோவிலில் பொங்கல் வைக்கும்போது நம்ம குழந்தைங்கள மட்டும் கூட்டிகிட்டு போய் வைப்போம். அப்போது ஏதாவது ஒரு பொருள் மறந்துடும், எல்லாமே நம்ம தான் எடுத்து வைக்கணும், ஏதாவது மிஸ் பண்ணிவிடுவோமோன்னு ஒரு பயம் இருக்கும். ஒரு பொருள் நம்ம வச்சு முடிச்சதுக்கப்புறம் கூட எடுத்துகிட்டு கோவிலுக்கு சாமிக்கிட்ட அர்ச்சனை பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகும்போது எல்லாத்தையும் நம்மளே தூக்கிட்டு போகிறதா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எல்லோரும் இப்போ நம்ம ஃபேமிலியோடு வந்து செய்யும்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலைகளை ஷேர் பண்ணிப்போம். அப்போ அது சந்தோஷமாகவும் மனசுக்கு நிறைவாகவும் நம்ம சாமி கும்பிட்டு வர முடியும். எங்களோட குலதெய்வ கோவில் வந்து பச்சையம்மன், மவுண்ட் ரோட்டில் இருக்காங்க. சின்ன வயசுலேருந்து நான் நிறைய முறை வந்திருக்கேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் ரெண்டாவது முறை நான் வந்திருக்கேன். என்னதான் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் குலதெய்வம் கூட மாறி போகிறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. எல்லாருக்கும் இது இயல்பு தானே, அதுக்கு நம்ம வந்து பழகிக்க வேண்டியது தான். இந்த புகையில் நாங்கள் எப்படியோ வச்சு பொங்கலை வச்சு முடித்தாச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி காலையில் புளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். இங்கேயே சாமிக்கு அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லோரும் வந்து அழகாக குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் தனியாக ஒவ்வொருத்தரும் ஃபேமிலியோடு நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இவங்க தான் எங்களோட பெரிய சித்தி. ஒவ்வொருத்தரும் ஃபோட்டோ எடுக்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. மாற்றி மாற்றி நாங்கள் செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். இன்னும் நான் என் தம்பி பாருங்கள், நீங்களே பாருங்கள், முகத்தில் கல்யாண கலை வந்துருச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து நம்ம பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறது, சாமி கும்பிடுவோம். அந்த வீடியோஸ் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.